எயார் பிரான்ஸ் விமானத்தில் ஒரு கருப்பின பெண்ணுக்கு எதிராக பாகுபாடு காட்டப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்களை உருவாக்கியுள்ளது. இந்த சம்பவம் பாரிஸிலிருந்து வாஷிங்டனின் டலஸ் விமான நிலையத்திற்கு சென்ற ஒரு விமானத்தில் நடந்துள்ளது. பயணத்தின் ஆரம்பத்தில் அந்த பெண் தனது திரை செயல்படவில்லை என கூறியதை அடுத்து குழுவினர் அவரை மற்றொரு இருக்கைக்கு மாற்றினர். ஆனால் அந்த இடத்தில் இருந்த வெள்ளை நபர் இந்த பெண்ணின் அருகில் அமர்வதில் மகிழ்ச்சி இல்லாததை வெளிப்படையாக காட்டினார். குறித்த கருப்பின பெண் தனக்கு அருகில் ஏன் அமர்ந்திருக்கிறார் என்று விமான பணிப்பெண்ணிடம் கேள்வி எழுப்பினார். பின்னர் குழுவினர் அந்த பெண்ணை மீண்டும் வேறு இடத்திற்கு மாற்றினர். அந்த பெண், நான் இந்த இருக்கைக்கு பணம் செலுத்தவில்லை, ஆனால் எனக்கு தாராளமாக அமர அனுமதி வழங்கப்பட்டது. வெள்ளை நபர் எனது அருகில் அமர விரும்பவில்லை என்றால் அது அவருடைய பிரச்சினை, என்னுடையது அல்ல என குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு பின்னர் எயார் பிரான்ஸ் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. அதற்கு பதிலளித்த விமான நிறுவனம், எங்கள் குழுவினர் எவரும் பாகுபாடும் காட்டவில்லை, அனைவரையும் மதிக்கும் கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளது. மேலும் பயணியின் பொழுதுபோக்கு சேவை செயல்படாததை கருத்தில் கொண்டு இடமாற்றம் செய்யப்பட்டது என்றும் ஒரு குடும்பத்தை தொந்தரவு செய்யாமல் இருக்க முயற்சிக்கப்பட்டது என்றும் தெரிவித்தது. இது தொடர்பாக அந்த பெண் விமான நிறுவனத்திற்கு ஒரு முறையீடு தாக்கல் செய்துள்ளார். எயார் பிரான்ஸ் அந்த பயணியிடம் தொடர்ந்து தொடர்பு கொள்ள முயற்சி செய்துள்ளதாகவும் அவரது அனுபவம் குறித்து வருந்துவதாகவும் தெரிவித்துள்ளது.